கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி போற்றி போற்றி, வள்ளல் மலரடி சரணம் சரணம்
சரணம் சரணம் என்று அன்னதானம் அளிக்கும் ஆறுமுக நாடாருடைய அப்பா அமைச்சருடைய நினைவாக அன்னதானம் வழங்குகிறார். அவர் குடும்பம் சீரும் சிறப்பும் வளர எல்லாம் அருட்பெருஞ்சோதி பிரார்த்திக்கின்றோம்.
ம் வாங்க
சிவா அவர்களுடைய அப்பா நினைவாக வீரபத்ரையா இருக்காங்க. அவர் அவர் குடும்பம் சேமமாக இருந்து எல்லாம் வளர்ச்சி
அப்படியே வைக்கணும், அப்படியே வைக்கணும்,
அப்படியே வச்சுருங்க.
அப்படியே
சாம்பார் ரசத்துக்கு
ரசம் ஊற்றிக்கலாம்.
இன்னொரு கரண்டி, இன்னொரு கரண்டி ரசத்துக்கு கரண்டி எடுத்துடா.
பா சின்னது.
கொஞ்சமா விடா. நல்லா இருக்கும்.